நம்ம சேனலில் போன வீடியோவில் ரஷ்யாவில் விழுந்த விண்கல்லை பற்றியும் இன்னும் சில நாட்களில் பூமியை கிராஸ் பண்ண போகிற ஒரு ஆஸ்ட்ராய்டை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது விண்வெளியில் கோடிக்கணக்கான Asteroid சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விண்கல்லை பற்றியும் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அதை தாண்டி வால் நட்சத்திரம் சொல்லப்படக்கூடிய Comet அப்படிங்கிற ஒன்று இருக்குது, மீட்ரோராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக இப்படிலாம் சொல்கிறாங்களே, இப்படின்னா என்ன அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக எல்லாருடைய மனசுலேயும் இருக்கும். அதனால தான் இந்த வீடியோவில் Asteroid, மீட்ரோராய்ட்ஸ், அதுக்கப்புறம் Comets அப்படின்னு சொல்லி பல பேர் வச்சு சொல்கிறாங்களே சயின்டிஸ்ட்டுங்க, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. Asteroid விண்கல். இந்த விண்கல் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது ஏதோ இன்னைக்கு நேற்று உருவான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம சூரிய குடும்பம் உருவான காலகட்டத்தில் இருந்தே இந்த விண்கல் அப்படிங்கிறது உருவாயிருச்சு. இன்னும் சொல்ல போனால் நம்ம பூமியே பல விண்கற்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அண்ட் டஸ்ட் பார்ட்டிகள் எல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நம்ம பூமியே. நம்ம பூமி மட்டும் இல்லை, நம்ம பூமியை தாண்டி இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகமாக இருக்கட்டும், வெள்ளி கிரகமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மெர்க்குரின்னு சொல்லப்படக்கூடிய புதன் கிரகமாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒன்று சேர்ந்த ஆஸ்ட்ராய்டுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கிரகமாக ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் சயின்டிஸ்டுகள் சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த விண்கற்கள்ல எல்லா விண்கற்களும் கிரகங்களா மாறாம கோடிக்கணக்கான விண்கற்கள் எல்லாமே நம்ம சூரியனுடைய ஈர்ப்பு விசை கட்டுப்பட்டு கிரகங்களோடு சேர்ந்து அதுவும் சுத்தி வந்துட்டு இருக்கு. இந்த விண்கற்கள் பெரும்பாலும் அதிகமாக எங்க சுத்திட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய செவ்வாய் கிரகமான மார்ஸ் பிளானட்டுக்கும் வியாழனான ஜூபிட்டர் கிரகத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய Asteroid பெல்ட்ல தான் கோடிக்கணக்கான விண்கற்கள் சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டுங்க சொல்றாங்க. அந்த விண்கல் கூட்டத்துல ஒரு மீட்டர்ல இருந்து ஆரம்பிச்சு ஆயிரம் கிலோமீட்டர் விட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான விண்கற்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா, அதெல்லாம் ஓகே தான். அப்ப கிரகங்கள் உருவாகிறதுக்கு இந்த விண்கல் அப்படிங்கிற ஒண்ணு காரணம் அப்படின்னா இந்த நிலவுகள் சொல்றாங்களே துணைக்கோள், அதெல்லாம் எப்படி உருவாச்சு? அது வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல இருந்து மற்ற கிரகங்கள் எல்லாமே பிடிச்சு வச்சுக்கிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. எப்படி கிரகம் ஃபார்ம் ஆச்சோ அதே மாதிரி தான் விண்கற்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தது தான் நிலவுகளும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா நம்மளுடைய சூரிய குடும்பத்தோடைய பெரிய கிரகமான ஜூபிட்டரா இருக்கட்டும், சேட்டனா இருக்கட்டும், இந்த ரெண்டு பிளானட்டுக்கும் ஏகப்பட்ட நிலவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம், நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட நிலவுகள்ல பெரும்பாலான நிலவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது எல்லாமே ஆஸ்ட்ராய்ட்ஸ் தான். ஆனா அதை ஆஸ்ட்ராய்டுன்னு சொல்லாம ஏன் நிலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மென்ஷன் செய்யறோம்னா, ஒரு கிரகத்தை வந்து இன்னொரு சிறிய பொருள் ஒன்று சுத்தி வருது அதை விட அப்படின்னா அது கண்டிப்பா துணைக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். அந்த அடிப்படையில தான் நம்ம அதை வந்து ஒரு ஆஸ்ட்ராய்டா இருந்தாலும் நிலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை அழைக்கிறோம். உதாரணமா கூட நம்ம செவ்வாய் கிரகம் சொல்லப்படக்கூடிய மார்ஸ் பிளானட்டுக்கு மொத்தமா ரெண்டு நிலவுகள் இருக்கு. அந்த ரெண்டு நிலவுகள் அப்படிங்கிறது நம்ம பூமியை சுத்தி வரக்கூடிய நிலவு மாதிரி பார்க்கறதுக்கு அழகாலாம் இருக்காது.
ஒரு ரவுண்ட் ஷேப்பாகவும் இருக்காது, அதே நேரத்தில் வெண்மை நிறமாகவும் இருக்காது. அது ஒரு Asteroid மாதிரியே அச்சசலா ஒரு இர்ரெகுலர் ஷேப்பில் தான் இருக்கும். ஏன்னா அது Asteroid அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் நிலவா இன்னைக்கு செவ்வாய் கிரகத்தை சுற்றி வந்துட்டு இருக்கு அந்த போப்போஸ் அண்ட் டீமோஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு நிலவுகள். இதுக்கப்புறம் Asteroid அப்படிங்கிறது என்ன மாதிரியான தன்மைகளை கொண்டு இருக்கும் அதுக்குள்ள அப்படின்னு எடுத்துக்கிட்டா டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், ராக் இது சேர்ந்த கலவைகள் தான் மேக்சிமம் எல்லா ஆஸ்ட்ராய்ட்ஸும் இருக்கும். சில ஆஸ்ட்ராய்டில் பார்த்தீங்கன்னா ஐஸ் பார்ட்டிகல்ஸாக இருக்கட்டும், அமோனியா, மீத்தேன் இந்த மாதிரியான விஷயங்கள் கூட அந்த ஆஸ்ட்ராய்டில் இருக்கும். பெரும்பாலும் நம்ம பூமியில் நிறைய கனிமங்கள் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த Asteroid அப்படிங்கிற இந்த விண்கற்கள் தான். அது எப்படிடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விண்வெளியில் சுத்திட்டு இருக்கக்கூடிய விண்கற்கள் நம்ம பூமி ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும் போது அந்த டைம்ல பூமியில வந்து ஏகப்பட்ட விண்கற்கள் மோதி இருக்கு. அப்படி விழுந்த விண்கற்களால தான் பூமிக்கு தண்ணியே வந்துச்சு அப்படிங்கிற ஒரு தியரி கூட இருக்குது. இது சம்பந்தமா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பூமிக்கு எங்க இருந்து தண்ணி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கிளியரா புரியும். சரி, இப்போ அந்த விண்கற்கள் எல்லாமே பூமியில வந்து விழுந்ததுனால அந்த விண்கற்கள்ல இருக்கக்கூடிய தனிமங்கள் எல்லாமே நம்ம பூமியோடைய நிலப்பகுதியில் சேர ஆரம்பிச்சு இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எல்லா தனிமங்கள்ல மேக்சிமம் அந்த விண்கற்கள்ல இருக்கக்கூடிய தனிமங்களும் ஒத்து போகிற அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் இந்த தனிமங்கள் எல்லாம் விண்வெளியில இருக்கக்கூடிய அந்த விண்கற்கள்ல இருந்து வந்ததுதான். அந்த விண்கற்களும் நம்ம பூமியில வந்து மோதலை ஏற்படுத்தினதுனால தான் அந்த தனிமங்கள் பூமிக்கே இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஞ்ஞானிகள் ஆய்வு மூலமா சொல்றாங்க. இதுக்கப்புறமா நம்ம பூமியில பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசர் அப்படிங்கிற இனத்தையும் தாண்டி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் அழியறதுக்கு காரணமா இருந்தது பத்து கிலோமீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான Asteroid சொல்லப்படக்கூடிய விண்கலோடைய மோதல் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படுது இல்லையா? அப்படி விண்கற்களால் பூமியில வந்து மோதலை ஏற்படுத்தும் போது அந்த விண்கற்களுடைய அதிர்வலைகள் நம்ம பூமியை பெரிய அளவில் பாதிச்சு அந்த டைம்ல இருந்த உயிரினங்கள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஆனா மிஞ்சி இருக்கக்கூடிய உயிரினங்கள் இன்னைக்கு வந்து இவால்வேஷன் ஆகி இன்னைக்கு மனிதர்கள் வரைக்கும் பரிணமிச்சு வளர்ந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுல எல்லா விண்கற்களும் அந்த விண்கற்கள் மாதிரியே நம்ம பூமியை வந்து மோதுறது கிடையாது. சில விண்கற்கள் பூமியோடைய அந்த சுற்றுவட்ட பாதைக்கு மிக அருகில வந்து அதுக்கப்புறம் அது கடந்து போயிடும். ரொம்ப ரேரா தான் நம்ம பூமியில வந்து சில விண்கற்கள் வந்து அப்பப்போ விழும். அப்படி விழக்கூடிய விண்கற்களுடைய சைஸ் அப்படிங்கிறது சின்னதா இருக்கிறதுனால இப்போதைக்கு பூமியில விழக்கூடிய விண்கற்களால பூமிக்கு எந்த ஒரு ஆபத்து இல்லாம பூமியை தப்பிச்சிட்டு இருக்கு. ஆனா பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி விழுந்த ஒரு பத்து கிலோமீட்டர் விட்டு இருக்கக்கூடிய விண்கற்கள் மாதிரி பெரிய விண்கல் நம்ம பூமியில வந்து மோதுறதுக்கான வாய்ப்பு சுத்தமா கிடையாது அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த மாதிரியான விண்கற்கள் இன்னைக்கும் அந்த Asteroid பெல்ட் சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல சுத்திட்டு தான் இருக்கு அப்படிங்கறதா உண்மை. சரி, இப்போ உங்களுக்கு ஆஸ்ட்ராய்ட்னா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இதுக்கப்புறம் காமெட்னு சொல்லப்படக்கூடிய வால் நட்சத்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த வால் நட்சத்திரம் அப்படிங்கிறது கூட ஒரு விண்கல் தான் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் நம்ப மாட்டீங்க. பட் உண்மையிலேயே அது ஒரு விண்கல் தான். அது விண்கல்னு சொல்லாம அப்ப எதுக்கு நம்ம வால் நட்சத்திரம் சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முக்கிய காரணம் அதோடைய தோற்றம் அப்படிங்கிறது. அதோட தோற்றம் அப்படிங்கிறது Asteroid சொல்லப்படக்கூடிய விண்கல் மாதிரி வெறும் பாறை மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாம வானத்துல பார்க்கறதுக்கு ரொம்ப பிரகாசமாகவும் அதுக்கு ஒரு வால் மாதிரியான டெய்ல் மாதிரியான ஒரு அமைப்பு நம்ம பார்க்கறதுனால அதை வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். இந்த டெய்ல் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது ஒரு விண்கல்லுக்கு அப்படின்னு கேட்டா, இப்போ பொதுவாகவே ஆஸ்ட்ராய்ட்ஸ் அப்படிங்கிறது Asteroid பெல்ட்ல சுத்திக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த காமெட்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய வால் நட்சத்திரம் அந்த Asteroid பெல்ட்ல இருந்து வர்றது கிடையாது. நம்ம சூரிய குடும்பத்தோடைய கடைசி கிரகமா இப்போதைக்கு கருதப்படுற நெப்டியூன் சொல்லப்படுற அந்த கிரகத்துக்கு அடுத்தபடியா இருக்கிற குவைப்பர் பெல்ட்னு சொல்லப்படுற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்ட்ஸ் எல்லாமே விண்கற்கள் தான். அந்த விண்கற்கள் அப்பப்போ சூரியனை வந்து சுத்தி வரும். ஒரு குறிப்பிட்ட பீரியட் டைம் நம்ம பூமியை வந்து அது கிராஸ் பண்ணவும் செய்யும். அப்படி கிராஸ் பண்றதுக்கு முன்னாடி அது சூரியனுக்கு பக்கத்தில் போகும்போது அந்த ஆஸ்ட்ராய்டில் இருக்கக்கூடிய ஐஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எவாபரேட் ஆகும். அப்படி எவாபரேட் ஆகும்போது சூரியனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் அந்த வால் மாதிரியான அமைப்போட அந்த ஐஸ் பார்ட்டிகல்ஸ் எவாபரேட் ஆகும்போது ஆவி ஆகும்போது பார்க்கறதுக்கு ஒரு வால் மாதிரியான ஒரு அமைப்பை கிரியேட் பண்ணும். இப்படி பார்க்குற அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம வால் நட்சத்திரம், அதாவது Comet அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். பட் இதுல கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அந்த குவைப்பர் பெல்ட்ல இருந்து டிராவல் ஆகி அது சூரியனை சுத்தி வர்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா சூரியனுக்கு நெருங்கிட்டு இருக்குல்ல, அந்த டைம் வரைக்கும் சூரியன் பக்கத்துல வர வரைக்கும் அது ஒரு விண்கல்லாக தான் அப்படியே டிராவல் ஆகி வந்துகிட்டு இருக்கும். சூரியனோட வெப்பம் அப்படிங்கிறது அந்த விண்கல் மேல பட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த வெப்பத்தின் காரணமா அதுல இருக்கக்கூடிய ஐஸ் பார்ட்டிகல்ஸ் எவாபரேட் ஆகும்போது தான் அதுக்கு வால் அப்படிங்கிறது முளைக்கும். அதுக்கப்புறமா சூரியனை சுத்தி முடிச்சுட்டு பூமியையும் மற்ற கிரகங்களையும் சில நேரத்தில் கடந்து போகும்போது அந்த வால் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டினதுக்கு அப்புறம் சூரியனோட வெப்பம் அப்படிங்கிறது அதுக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் அது ஒரு விண்கல்லாக தான் அந்த இடத்துக்கு மறுபடியும் திரும்ப டிராவல் ஆகி போகும். இப்படிப்பட்ட ஒரு விஷயமும் அந்த வால் நட்சத்திரத்தில் நடக்கு அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரிகிறது இல்ல. விண்கல்லுடைய காம்போசிஷன்ஸ் என்ன மாதிரிலாம் இருந்துச்சோ அதே மாதிரி இந்த வால் நட்சத்திரத்திற்கும் என்ன மாதிரியான காம்போசிஷன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அதுலேயும் பாறை, அதுக்கப்புறம் ஐஸ் பார்ட்டிகல்ஸ், டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், அதுக்கப்புறம் மீத்தேன், அமோனியா, நைட்ரஜன் இந்த மாதிரியான விஷயங்கள் கூட அந்த Comet சொல்லப்படக்கூடிய வால் நட்சத்திரத்தில் இருக்கும். பொதுவாகவே ஒரு வால் நட்சத்திரத்தோடைய சைஸ் அப்படிங்கிறது ரெண்டு கிலோமீட்டர் சைஸ்லேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பத்து கிலோமீட்டர் விட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான வால் நட்சத்திரங்கள் கூட இந்த விண்வெளியில சுத்திட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட வால் நட்சத்திரங்கள் நம்ம பூமியில வந்து விழுமா மோதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் ரேரான ஒரு சம்பவம் தான். சில சமயங்கள்ல நம்ம பூமியில வந்து வால் நட்சத்திரங்கள் நம்ம பூமியில வந்து விழுந்த சம்பவங்கள் கூட நடந்திருக்க தான் செய்யுது. அது அளவுல சிறுசா இருந்ததுனால பெருசா நம்ம பூமிக்கு எந்த ஒரு ஆபத்தையும் இதுவரைக்கும் ஏற்படுத்தல. அடுத்ததா மீட்டராய்ட்ஸ். மீட்டராய்ட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் விண்கல் தான். ஆனா இதை மீட்டராய்ட்ஸ் சொல்றதுக்கு முக்கிய காரணம், எப்படி இந்த குவைப்பர் பெல்ட் Asteroid பெல்ட்லாம் விண்கற்கள் சுத்திட்டு இருக்கோ அந்த விண்கற்கள் எல்லாமே ஒன்னோட ஒன்று அப்போ அப்போ ஈர்ப்பு விசையின் காரணமா அது வந்து இடிச்சு மோதிக்கும். அப்படி மோதும் போது அது தூள் தூளாக ஆகிரும். அப்படி தூள் தூளாகும் போது அதோட சைஸ் அப்படிங்கிறது இந்த வால் நட்சத்திரம் அதுக்கப்புறம் விண்கற்களுடைய சைஸை விட ரொம்ப சின்னதாகிரும். அப்படி சின்னதாக இருக்கக்கூடிய விஷயங்களை மீட்டராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க அந்த கேட்டகரியில சேர்க்கிறாங்க.
இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய அந்த மீட்டராய்ட்ஸ் அப்படிங்கிறதும் பூமியில் வந்து சில சமயங்களில் விழத்தான் செஞ்சிருக்கு. அப்படி விழுந்த விண்கற்களை நம்ம பூமியில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்டுகளும் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி அதில் இருக்கக்கூடிய காம்போசிஷன் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஆய்வை கூட பண்ணியிருக்காங்க. இப்படி பூமிக்குள்ள நுழையிற அந்த மீட்டராய்ட்ஸ் அப்படிங்கிற எல்லாமே அளவில் ஆல்ரெடி சின்னதாக இருக்கும் அப்படிங்கிற பூமியோட அட்மாஸ்பியரில் ஒரு உராய்வின் காரணமாக அது தீப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டே தான் விழ ஆரம்பிக்கும். இப்படி விழுகிறத ஃபயர்பால் அப்படின்னு கூட சயின்டிஸ்ட்டுங்க வந்து சொல்றாங்க. அதையும் தாண்டி விழக்கூடிய அந்த மீட்டராய்ட்ஸ் அப்படிங்கிறது அந்த எரிஞ்சு சாம்பலாகி சில மீட்டராய்ட்ஸ் விழுந்திருக்கு. இஞ்சி போன பாகங்கள் தான் நம்ம பூமியோட தரைப்பகுதியவே வந்து அடையும். ஓவராலா காமெட்ஸா இருக்கட்டும், ஆஸ்ட்ராய்டா இருக்கட்டும், மீட்டராய்ட்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரே விண்கல் தான். ஆனா வெவ்வேறு தோற்றத்திலையும் வெவ்வேறு சைஸ்லையும் இருக்கிறதுனால அதை நம்ம வெவ்வேறு பேரை சொல்லி அழைக்கிறோம். மொத்தத்திலேயே நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, வானத்திலிருந்து விழுது அப்படின்னா அது விண்கல்லா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு வால் நட்சத்திரமா இருக்கலாம், மீட்டராய்ட்ஸா இருக்கலாம். அது என்ன தோற்றத்தில் பூமி கிட்ட வருதோ அதை பொறுத்து தான் அது என்னது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்களே முடிவு பண்ணுவாங்க. இதுல ஒரு சவாலான விஷயம் சயின்டிஸ்டுகள் என்னன்னா, இந்த வால் நட்சத்திரம் அப்படிங்கிறது பூமியை வந்து கிராஸ் பண்ணும் பெரும்பாலும். அதை கூட நம்ம சயின்டிஸ்ட்டுங்க ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அதோட சைஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு வால் நட்சத்திரம் நம்ம பூமியை இந்த நாளில் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே கணிச்சு நம்ம சயின்டிஸ்ட்டுங்க சொல்லிடுவாங்க. ஆனால் ஆஸ்ட்ராய்டில் இருக்கக்கூடிய பெரிய பஞ்சாயத்தே என்னன்னா, அதோட சைஸ் அப்படிங்கிறது ஐந்து மீட்டர்லேருந்து ஆரம்பித்து ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கிறதுனால சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டுகளை நம்மளால் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதுவே பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டுகளை கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ரஷ்யாவில் ரீசெண்டாக விழுந்த விண்கல் கூட ரீசெண்டாக அவங்க விழுறதுக்கு பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு காரணம் அதோட சைஸ் அப்படிங்கிறது நாலு அடி விட்டம் இருக்கக்கூடிய ஒரு விண்கல் அப்படிங்கிறதுனால தான் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் விழ போகிறதுக்கு ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க கண்டுபிடிச்சு அனௌன்ஸ் பண்ணவே செஞ்சாங்க நாசா. ஸோ இதில் இருக்கக்கூடிய சவால்களில் இந்த Asteroid தான் பெரும் சவாலாக நம்ம விஞ்ஞானிகளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஃபைனலாக இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். வீடியோவில் பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அதே மாதிரி தொடர்ந்து இதே மாதிரியான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.